வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் யாதவன் லக்ஷனா. முதலில் தலைப்புச் செய்திகள். தெஹிவளையில் தொடருந்து நிலையத்திற்கு அருகில் துப்பாக்கிச்சூடு. உயிர்களை காவு வாங்கும் வல்லைப்பாலம் கேள்வி எழுப்பும் தவிசாளர். ராஜித தொடர்பில் இன்று வெளியாகவுள்ள உத்தரவு. கடற்றொழிலாளர்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள சிவப்பு எச்சரிக்கை. வங்கிக் கணக்கிற்குள் அத்துமீறி நுழைந்து பெருந்தொகை பணத்தை கொள்ளையிட்ட தமிழ் மாணவன். அமெரிக்காவுக்கு சவாலாகியுள்ள ரணிலின் முக்கிய ஒப்பந்தம். யாழிற்கு வரும் சர்ச்சை பெண் சாமியார் வலுக்கும் கண்டனம். வெளிநாடு சென்றுள்ள இலங்கை பணிப்பெண்ணுக்கு நேர்ந்துள்ள அவலம். யாழில் உதவி பிரதேச செயலாளர் மரணம். கணவன் அதிரடி கைது. தொடர்வன விரிவான செய்திகள். தெஹிவளை தொடருந்து நிலையத்திற்கு அருகில் ஒருவரை குறிவைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இனம் தெரியாத இருவர் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் களுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினர் விசாரணையை தொடங்கியுள்ளனர். யாழ் வடமராட்சியில் உள்ள வல்லைப்பாலம் பழுதடைந்து பல உயிர்களை காவு வாங்குகின்றது. எனவே இதற்கு என்ன தீர்வு என வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராசா நிரோஜ் கேள்வி எழுப்பியுள்ளார். வலிகாமம் கிழக்கின் எல்லைப் பகுதியில் அமைந்திருக்கும் வல்லைப்பாலம் மிகவும் பழுதடைந்து காணப்படுகின்றது. 6க்கும் மேற்பட்ட உயிர்கள் அண்மை காலத்தில் பறிபோயுள்ளன. அத்துடன் காயங்களை ஏற்படுத்திய வாகனங்கள் சேதமடைந்து பல விபத்துகளும் அண்மையில் இடம்பெற்றுள்ளன. வல்லைப்பாலம் மேலும் மேலும் ஆபத்தானதாக மாறிவரும் நிலையில் அதை சீரமைப்பதற்கு உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றார். இதற்கு பதில் வழங்கிய மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் அமைச்சருமான சந்திரசேகரன், வல்லைப்பாலம் தொடர்பில் காத்திரமான நடவடிக்கை எடுக்கப்படும், எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அதற்குரிய நிதி ஒதுக்கப்படும் என்றார். இதையடுத்து வல்லைப்பாலத்தில் போதிய அளவு மின் விளக்குகள் இல்லை என்ற விடயத்தை இளங்குமரன் எம்பி சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கு பதில் வழங்கிய தவிசாளர், கடந்த காலங்களில் வல்லைப்பாலத்தில் போதிய அளவு மின் விளக்குகள் பூட்டப்பட்டன. எனினும் அவை காலப்போக்கில் திருடப்பட்டுவிட்டன. உடனடி தேவை கருதி சில சோலார் விளக்குகளை பொருத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவுக்கு முன்பிணை வழங்கலாமா வேண்டாமா என்பது குறித்த உத்தரவு இன்றைய தினம் பிற்பகல் 2 மணிக்கு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன லஞ்சம் ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்படுவதை தடுக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்பிணை மனு தாக்கல் செய்துள்ளார். ரூபா 26.2 மில்லியன் நட்டத்தை அரசுக்கு ஏற்படுத்திய மணல் அகழ்வு தொகுதி ஒப்பந்தம் தொடர்பான வழக்கில் ராஜித சேனாரத்ன கைது இருந்து தப்பிக்க முயற்சிப்பதாக அண்மையில் நீதிமன்றத்தில் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு தெரிவித்தது. அமைச்சர் ராஜித சேனாரத்ன தனது தொலைபேசி எண்ணை துண்டித்துவிட்டு தனது வீட்டை விட்டும் வெளியேறி பலமுறை அனுப்பிய அழைப்பாணைகளை புறக்கணித்துள்ளதாகவும் ஆணைக்குழு வெளிப்படுத்தியுள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் ராஜித சேனாரட்ன தாக்கல் செய்துள்ள முன்பிணை தொடர்பான முடிவு இன்று பிற்பகல் 2 மணிக்கு அறிவிக்கப்படும் என்று கொழும்பு தலைமை நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
புத்தளம் முதல் கொழும்பு, காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடல் பகுதிகளில் பலத்த காற்று தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களத்தால் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. புத்தளம் முதல் கொழும்பு, காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்கரைக்கு அப்பாலான பகுதிகளில் காற்றின் வேகம் இடைக்கிடையில் 60 முதல் 70 கிலோமீட்டர் வேகத்தில் அதிகரித்து வீசக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அப்பகுதிகள் அவ்வப்போது கொந்தளிப்பாக காணப்படக்கூடும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் புத்தளம் முதல் கொழும்பு, காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்கரைக்கு அப்பாலான பகுதிகளில் கடல் அலைகள் 2.5 முதல் 3 மீட்டர் வரை உயரக்கூடும். எனவே அப்பகுதிகளில் கடல் அலைகள் நிலத்தை நோக்கி வரக்கூடும் என்றும் எதிர்வு கூறப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக அடுத்த 24 மணத்தியாலங்களுக்கு புத்தளம் முதல் கொழும்பு, காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று கடல்சார் சமூகம் மற்றும் கடற்றொழிலாளர்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் புத்தளம் முதல் மன்னார் மற்றும் காங்கேசன் துறை ஊடாக திருகோணமலை பகுதிகளில் அவதானத்துடன் செயற்படுமாறு கடற்சார் சமூகம் மற்றும் கடற்றொழிலாளர்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இலங்கையில் இணையமூடாக வங்கி கணக்கொன்றுக்கு நுழைந்த 5 லட்சம் ரூபாய் பணத்தை கொள்ளையிட்ட மாணவன் கைது செய்யப்பட்டுள்ளார். ருஹணு பல்கலைக்கழக மாணவர் ஒருவரே இவ்வாறு நேற்று கைது செய்யப்பட்டதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட மாணவர் வவுனியாவைச் சேர்ந்த 25 வயதுடையவராகும். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணனி குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். சர்வதேச இறையாண்மை பத்திர கடனை தீர்ப்பது தொடர்பாக அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகளில் இலங்கை தனது ஏற்றுமதிகளுக்கு விதிக்கப்பட்ட 30% வரியை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று ஸ்ரீலங்காவின் முன்னாள் அதிபர் ரணில் விக்ரமசிங்க கூறியுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதியில் கையொப்பமிட்டவர் என்ற வகையில் இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு முயற்சிகளுக்கு உதவும் பொறுப்பு அமெரிக்காவுக்கு உள்ளது எனவும் அவர் கூறியுள்ளார். மேலும் கடன் மறுசீரமைப்பு விடயத்தில் இலங்கை தனது கடனை திருப்பிச் செலுத்த வேண்டும் என்று அமெரிக்கா விரும்புவதாக அவர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் நமது பொருளாதாரம் சரிந்தால் இது சாத்தியமில்லை என்றும், எனவே அமெரிக்காவுடனான கலந்துரையாடல்களில் இந்த பிரச்சினை எழுப்பப்பட வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார். பொருளாதார சீர்திருத்தங்கள் மற்றும் கடன் மறுசீரமைப்பை செயல்படுத்துமாறு அமெரிக்கா ஏற்கனவே இலங்கையிடம் கேட்டுக் கொண்டுள்ளது. இந்த பிரச்சினை பரந்த விவாதத்தின் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும். முந்தைய ட்ரம்ப் நிர்வாகத்தின் கீழ் வர்த்தக நடவடிக்கைகளால் பாதிக்கப்பட்ட வியட்நாம் மற்றும் பங்களாதேஷ் போன்ற நாடுகள் இலங்கையை விட வேகமாக வளர்ச்சியடைந்து வருகின்றது. மற்றவை முன்னேறி செல்லும் போது இலங்கை இன்னும் போராடி வருகின்றது. அமெரிக்காவை கையாள்வது குறித்து தற்போதைய அரசாங்கத்திற்கு ஆலோசனை வழங்குவது அர்த்தமற்றது.
அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பது எனக்கு தெரியும். சீனா, ஜப்பான் மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளை உள்ளடக்கிய பிராந்திய விரிவான பொருளாதார கூட்டாண்மையுடன் இலங்கை தீவிரமாக ஈடுபட வேண்டும். சீனாவில் பெல்ட் அண்ட் ரோடு முன் முயற்சி, ஜப்பானின் ஆசிய பசிபிக் உத்தி மற்றும் இந்தியாவின் இந்திய பெருங்கடல் கட்டமைப்பு ஆகியவற்றுடன் இணைந்து செயற்பட வேண்டியது மிகவும் அவசியமிக்கது என்று ரணில் விக்ரமசிங்க விளக்கியுள்ளார்.
தன்னை ஆதிபராசக்தியின் வடிவமென கூறிக்கொண்டு சர்ச்சையில் சிக்கிய பெண் சாமியார் அன்னபூரணி அரசு அம்மா அடுத்த மாதம் யாழ்ப்பாணம் வரவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
அதற்காக அனைவருக்கும் அழைப்பு விடுக்கும் வகையிலான பதிவொன்றும் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகின்றது. பிரபல சர்ச்சை பெண் சாமியார் அன்னபூரணி இவர் தனக்குத்தானே கோவில் கட்டி அந்த கோவிலில் நான் தான் கடவுள் என்று கூறி அருள்பாலித்து வருகின்றார். ஏற்கனவே முதல் கணவரை பிரிந்த இவர் அரசு என்பவரை திருமணம் செய்து வாழ்ந்து வந்தார். அரசு இறந்துவிட்டதால் அவருக்கு சிலை அமைத்து அவரை அன்னபூரணி வழிபட்டு வந்தார். இந்த நிலையில் மூன்றாவதாக ரோஹித் என்பவரை அன்னபூரணி திருமணம் செய்துள்ளார். தெய்வீக திருமணம் என பக்தர்கள் பரவசமடைந்துள்ளனர். இந்த நிலையில் பெண் சாமியாரான அன்னபூரணி அடுத்த மாதம் யாழ்ப்பாணம் வரவுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் தற்போது இது தொடர்பான அழைப்பு விடுக்கும் வகையிலான பதிவொன்றும் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகின்றது. மேலும் அவரின் வருகைக்கு யாழில் எதிர்ப்புகள் எழுந்துள்ளதாகவும் சமூக வலைதளங்களிலும் எதிர்ப்புகள் வலுத்துள்ளன.
சவுதி அரேபியாவுக்கு பணிப்பெண்ணாக சென்ற 51 வயது தம்மிகா என்ற இலங்கை பெண் ஒருவர் தனக்கு நிகழும் அநீதிகள் தொடர்பில் அதிர்ச்சி தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளார்.
அவர் அங்கு குப்பை தொட்டியில் உள்ள உணவை உட்கொள்வதாகவும் தகாத முறைக்கு தான் உட்படுத்தப்பட்டு துன்புறுத்தப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அது குறித்த கருத்துக்களை தனது கையடக்க தொலைபேசியில் பதிவு செய்து தன்னை காப்பாற்றுமாறு கோரி அவர் காணொலி ஒன்றையும் பகிர்ந்துள்ளார். குருநாகல் திம்புலாகல பகுதியிலிருந்து சவுதிக்கு பணிப்பெண்ணாக சென்ற 51 வயது தம்மிகா என்ற பெண் தகாத முறைக்கு உட்படுத்தப்படுவதோடு மற்றும் பல துன்பங்களுக்கு முகம் கொடுப்பதாகவும் கூறியிருக்கின்றார். மேலும் குப்பை தொட்டியில் போடும் உணவையே தான் உட்கொண்டதாகவும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். குருநாகலில் உள்ள வெளிநாட்டு முகவர் மூலமாக 2024ஆம் ஆண்டு ஜூலை 3ஆம் தேதி சவுதிக்கு சென்ற அவர் முதலில் ஒரு வீட்டிலே வேலை செய்யும் போது பல துன்புறுத்தல்களுக்கு முகம் கொடுத்து வந்ததாக தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் தான் முகவர் நிலையத்துக்கு வந்தபோது வேறு வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாகவும் அங்கும் தன்னை அடித்து துன்புறுத்துவதாகவும் தெரிவித்துள்ளார். இதன்படி தான் உடம்பில் சக்தி இழக்கப்பட்டு நோய்வாய்ப்பட்டுள்ளேன் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் குறித்த பெண்ணின் மகள் தனது தாய் இந்த விடயங்களை தொலைபேசியில் தன்னிடம் தெரிவித்ததாகவும் இது தொடர்பில் முகவர் நிலையத்திற்கு கதைத்தபோது 8 லட்சம் பணத்தை செலுத்திய பின்னர் கதைக்குமாறும் தெரிவித்ததாக குற்றம் சுமத்தியிருக்கின்றார். மேலும் தனது அம்மாவை இலங்கைக்கு அழைத்து வர உதவி செய்யுமாறு ஜனாதிபதிக்கு கோரிக்கை விடுப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
சாவகச்சேரி உதவி பிரதேச செயலாளராக கடமையாற்றிய போது தீயில் எரிந்து உயிரிழந்த தமிழினியின் கணவரான கிராம சேவையாளர் சதீஷ் கொழும்பிலிருந்து வருகை தந்து போலீஸ் பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கடந்த பிப்ரவரி மாதம் தீயிலிருந்து யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சாவகச்சேரி பிரதேச செயலகத்தின் உதவி பிரதேச செயலாளர் தமிழினி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். குறித்த பெண் உயிரிழக்கும் போது 6 மாத கர்ப்பிணியாக இருந்த நிலையில் தாய் மற்றும் 6 மாத சிசுவை உயிருடன் மீட்கும் பணிகளும் இடம்பெற்ற வேளை சிகிச்சை பலனளிக்காத நிலையில் அவரது மரணம் சம்பவித்தது. இந்த நிலையில் இறந்த தமிழினியின் பெற்றோர் தரப்பில் கணவரான கோப்பாய் பிரதேச செயலகத்தில் கடமையாற்றி வரும் சதீஷ் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட நிலையில் கொழும்பில் இருந்து வந்த விசேட போலீஸ் பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னதாக படுக்கை அறையில் மெழுகுவர்த்தி எரிந்து தீ விபத்து ஏற்பட்டதாக வைத்தியசாலை முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தெஹிவளையில் தொடருந்து நிலையத்திற்கு அருகில் துப்பாக்கிச்சூடு, உயிர்களை காவு வாங்கும் வல்லைப்பாலம் கேள்வி எழுப்பும் தவிசாளர். ராஜித தொடர்பில் இன்று வெளியாகவுள்ள உத்தரவு. கடற்றொழிலாளர்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள சிவப்பு எச்சரிக்கை. வங்கிக் கணக்கிற்குள் அத்துமீறி நுழைந்து பெருந்தொகை பணத்தை கொள்ளையிட்ட தமிழ் மாணவன். அமெரிக்காவுக்கு சவாலாகியுள்ள ரணிலின் முக்கிய ஒப்பந்தம். யாழிற்கு வரும் சர்ச்சை பெண் சாமியார் வலுக்கும் கண்டனம். வெளிநாடு சென்றுள்ள இலங்கை பணிப்பெண்ணுக்கு நேர்ந்துள்ள அவலம். யாழில் உதவி பிரதேச செயலாளர் மரணம், கணவன் அதிரடி கைது.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.